வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தேரடியில் திமுக சார்பாக திமு தனியரசு ஏற்பாட்டில் குடிநீர் பந்தலை மாதவரம் எஸ். சுதர்சனம் திறந்து வைத்தார். மற்றும் திருவொற்றியூர் கௌரி ஆசிரமம் அருகில் குறிஞ்சி எஸ். கணேசன் ஏற்பாட்டில் குடிநீர் பந்தலை மாதவரம் எஸ். சுதர்சனம் திறந்து வைத்தார். தமிழ்நாடு முதல்வர் மற்றும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பின்படி சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சார்பில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன் தலைமையில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் பகுதி அவைத்தலைவர் RC Asaithambi, பகுதி துணை செயலாளர்கள் MV Kumar, RS Sampath, K Prabhavathi, பொருளாளர் ஆர். குமரேசன் முன்னிலையில் கோடை வெயிலால் அவதிப்படும் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் விதமாக இன்று 27/4/2024 சனிக்கிழமை காலை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெரு TH road சந்திப்பில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணியுடன் மோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட திமுக தொழிலாளர் அணித் தலைவர் மாவேனா உதயகுமார், வட்டச் செயலாளர் கேபிள் டிவி ராஜா, தமிழ்ச்செல்வன் ஆகியோருடன் ஆதி குருசாமி, TA Raj, சாந்தி பக்தன், நந்திவர்மன், தயாளன், நித்யாதாசன் ஆகியோருடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து திருவொற்றியூர் TH road Gowri ஆசிரமம் எதிரில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன் ஏற்பாட்டில் வைக்கப்பட்ட குடிநீர் பந்தலை மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு தலைமையில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA ribbon வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணியுடன் மோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏ. திருஞானம், ஜெயக்குமார், ராஜா, உதயகுமார், செங்குட்டுவன், பழனிவேல் உள்ளிட்டவர்களுடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள்.